ஹலோ ஹலோ வணக்கம்ண்ணா.
ஹலோ ஹலோ வணக்கம்.
பாலாண்ணா, சம்பை கவுன்சிலராண்ணே.
ஆமாம் சொல்லுங்கள். ஆமாம் சொல்லுங்கள் சார்.
நான் ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து விசிகா கட்சியிலேருந்து பேசுகிறேண்ணே. சந்திரசேகர் முத்தரையர், விசிகே விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து பேசுகிறேண்ணே.
மீ ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள். வணக்கம்.
அண்ணா, நம்ம இப்போ ராமேஸ்வரத்தில் வந்துட்டு முத்தரையர் சிலையை வைக்கக்கூடிய நிர்வாகம் போட்டாங்களாண்ணே, ஒப்பந்தம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஒப்பந்தம் நிலுவையில் நிற்கிது, இடம் இல்லாமல் நிற்கிது.
அது என்னண்ணா ஆச்சு? இடம் இல்லாமல் நிற்கிதாண்ணே. இப்போ இது இதுக்கிட்ட தானே நம்மளுக்கு ஒதுக்குனாங்க.
அவங்க எப்படி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒதுக்கலை.
பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டு தானே ஒதுக்கலையா சொன்னாங்களாண்ணா, பஸ் ஸ்டாண்டில் தான் வச்சு வைப்போம்னு சொல்லிட்டு.
பஸ் இல்லை ஒதுக்கலை. நம்ம நகர்மன்றத்தில் முதல் தீர்மானம் போட்டது இதுக்கு தான் போட்டோம். எப்படின்னா ப பஸ் ஸ்டாண்ட் பஸ் பக்கத்தில் பஸ் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் வச்சு கொடுக்குறதா தீர்மானம் போட்டாங்க.
ஆ நான் ஆ சொல்லுங்கள். ஆ
அந்த தீர்மானத்துக்கு அப்புறம் எப்படின்னா அந்த கவர்மெண்ட்டில் வந்து கவர்மெண்ட் இடத்துல எதுவும் வைக்க வைக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு ஜியோ பாஸ் பண்ணிட்டாங்க போல்.
ஆ
அதனால அவர் என்ன சொல்கிறாரு, மாவட்டம் மாவட்டம் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு ஒரு இடத்த காட்டுங்க, நான் கூட வாங்கி தரேன்னு சொல்கிறாரு.
எப்படிண்ணே ஓலம் எப்படி மூணு வருஷம் போகுது, இன்னுமா இடம் பார்க்காம இருக்கியா இல்லை?
இல்லை இடம் நாங்களும் இந்த தாலுகா தலைவர் இளமுருட்ட கேளுங்களேன், அவரும் அலைஞ்சிட்டாரு, எல்லாருமே அலைஞ்சு பார்த்தாச்சு.
ஆ
மெயினில் இடமே கிடைக்கல, எல்லாம் அவுட்டர்லேயே இருக்குது, அவுட்டர்லேயே இருக்குது.
என்னண்ணா சொல்கிறீங்க?
மெயினில் இடம் கிடைக்கல எங்களுக்கு. எப்படின்னா பஸ் ஸ்டாண்டு டு நம்ம பொந்தமல்லி வரைக்கும் இடம் பார்க்க இடம் கிடைக்கல.
ஏன் பஸ் ஸ்டாண்டில் வச்சா என்ன இது?
எப்படிப்பா
பஸ் ஸ்டாண்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா?
பஸ் ஸ்டாண்டில் கவர்மெண்ட் இடத்துல வைக்கிறதுக்கு நிறைய பர்பஸ் இருக்குது, அதெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஏன்னா ஒரு தமிழ தமிழகத்து வளரத்தை சொல்கிற ஒரு தலைவரை போய் பஸ் ஸ்டாண்ட் இது கவர்மெண்ட் இடத்துல வைக்கக்கூடாதுன்னா என்னண்ணா இது?
இல்லை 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 எப்படின்னா வேறு மாவட்டங்களுக்கு உள்ள செக்ஷன் வேறு, ராமநாதபுரம் மாவட்டம்.
சங்க காலத்தில் வந்துட்டு கல்வெட்டில் பேரரசர் பெருங்கு முத்து முத்திரை சார்பாக தான் கண்டுபிடிச்சி தம் மொழியிலேயே மூத்த மொழி தமிழ் மொழின்னு சொல்லிட்டு க கண்டுபிடிக்கப்பட்டது.
ஆ ஆ
அவர் சிலை இப்போ கவர்மெண்ட் சார்பாக வைக்க முடியாதுன்னு சொல்லி இருக்கீங்களா, அதான் கேட்குறேன்.
ஆ அதான் எப்படின்னா கவர்மெண்ட் இடத்துல வைக்க முடியாது. நீங்கள் ப்ரைவேட்டில் ஒரு இடம் பாருங்கள், அதில் நான் இந்த இடத்தையே நீங்கள் பார்த்துருங்க, நான் இடத்துல உள்ள காசை கொடுத்து பத்திரம் போட்டுருவோம், அதுலேயே பூங்கா மாதிரி அமைச்சு அதிலே வச்சுருவோங்கிறத சொல்கிறாரு.
ஆ அதுக்கு மூணு மாதம் ஆகுதாண்ணே?
அப்படியும் நாங்கள் எப்படிப்பா
சரிண்ணா சரி. அதுக்கு மூணு வருஷம் ஆகுதாண்ணே?
என்ன அப்படியே போயிட்டு இருக்கு, இழுந்து இழுத்து போயிட்டு இருக்கு.
சரிண்ணா சரி.
ஒன்று ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலை போயிட்டு இருக்கு. ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பாருங்களேன், நீங்கள் ஏதாவது வலியுறுத்தி கொடுங்க, அதை மூலியமாக எம்எல்ஏட்ட பேசுவோம், பேசி வைக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம்.
இது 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 சார்பாக நான் எம்எல்ஏட்ட மனு கொடுத்துருக்கேண்ணே.
என்ன சொன்னாங்க?
எம்எல்ஏ எம்எல்ஏட்ட மனு கொடுத்துருக்கேன், பார்ப்போம்னு சொல்லியிருக்காப்புல. அதே மாதிரி கலெக்டர் ஆஃபீஸில் போய் இதை இது சார்பாக நான் கலெக்டர்கிட்ட நான் ஒரு பே பேசினேன், நேரடியாக போய் பேசினோம்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அந்த வீடியோ நான் இன்டர்வியூ பே இது மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
நான் இதை எம்எல்ஏட்ட தான் இது எல்லாம் எம்எல்ஏ நினச்சா முடியும்ண்ணே. ஏன்னா இப்படி பேசுறீங்க?
அதான் நாங்கள் எப்படின்னா நாங்கள் இல்லை இல்லை ப்ரெஷர் பண்ண இல்லை இல்லை நீங்கள் இல்லை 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 நான் இல்லை நீங்கள் பேச விட மாட்டேங்கிறீங்க.
நீங்கள் தான் வந்து ப்ரெஷர் பண்ணணும்ண்ணே. நீங்கள் முத்திரை சமாஜத்தை நிற்கிறீங்க, நீங்கள் ப்ரெஷர் கேட்க சொல்லணும். மூணு கவுன்சிலர் இருக்கீங்க. ஆ சொல்லுங்கண்ணே.
எப்படின்னா நாங்கள் யார்கிட்டையுமே கேட்கல,
ம்
யார்கிட்டையுமே கேட்காம வந்து சேர்மன்ட்ட பேசி முதல் நகர்மன்ற கூட்டத்திலேயே போட்ட தீர்மானம்.
ஆ
நாங்கள் நாங்கள் ஒரு ஆர்வமாக தான் அதை செஞ்சோம்.
ம் ரைட்ண்ணே.
ஆனால் இவ்வளோ இடைஞ்சல்கள் இருக்குங்கிறது வந்து போக போக தான் தெரியுது. அதை எப்படியாவது சரி கட்டுறதுக்கு உண்டான வேலைகளை நம்ம சமுதாயம் பார்த்து கொடுத்தா நல்லா இருக்குன்னு பார்த்தா அவங்களும் பார்க்குற மாதிரி இல்லை.
ஆ
என்ன செய்ய முடியும்? நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. சொல்ல உங்களுக்கு என்ன ஆர்வம் இருக்கோ அதே ஆர்வம் எங்களுக்கு நூறு நூறு மடங்கு இருக்குங்க வைக்கணும்னு.
ஆ
நாங்களும் ஆர்வமாக தான் இருக்கோம். என்ன பண்ணுறது, வழி வழிவகுப்பு இல்லாமல் முழிச்சிருக்க வேண்டியிருக்கு.
நான் ஆர்வத்தை எதுல காட்டுறேன்னா தமிழ் மொழி மேல காட்டுறேன் நான் ஆர்வத்தை.
இல்லை மொழியில் காட்டுறது
நான் ஜாதியோ அந்த இதை நான் அடிப்படையை காட்டலை. தமிழ் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சே வச்ச வரலாறு தெ- தெரியப்படணும் படிக்கிற மாணவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கருத்துரியராக போறேன்.
ஆ ம் இதே இதே இல்லை இதே தான் மதுரையில் கவர்மெண்ட் இடத்துல வைக்கிற மாதிரி இருக்கும்போது முடியாத பட்சத்துக்கு தான் தனியார் இடத்துல ஒரு இடம் ஒரு ஒருத்தர் இடம் கொடுத்து ஒரு அதில் வச்சுருக்கோம்.
ம் மதுரையிலையா?
ஆமாம்.
சரிண்ணே சரி.
ஆணையூர் ஆணையூர் அது என்னது?
ஆ மது ம மதுரை ஆணையூரில் உள்ளாக்க தூக்கி வச்சிருக்கியா? அதனா என்னண்ணா இது மெயினில் வைக்கிற சிலையை வச்சுட்டு மற்ற எந்த சிலையாச்சும் உள்ளாக்க இருக்குன்னா எனக்கு தெரியலை.
அதை அதை அதைத்தான் அந்த இல்லை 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 அவங்க வந்து கவர்மெண்ட் இடத்துல வைக்க முடியல அப்படிங்கிறதுனால தான் ஒருத்தர் நம்ம சமுதாயத்துக்காரர் ஒருத்தர் இடம் கொடுத்து அந்த இடத்துல வச்சுருக்காங்க.
சாதி சாதி ஒரு ஆ ஆ இடம் கொடுத்து சிலை வைக்கிறது பெரிய மேட்ரு இல்லைண்ணே.
இங்கே
இடம் இருந்துச்சுன்னா சிலை வாங்குறதுக்கு பெரிய மேட்ரு இல்லை.
ம்
பர்மிஷன் நாளைக்கு வாங்கிடலாண்ணே.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் இடத்துல வைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா இருந்து யாரையாவது மூவ் பண்ண முடிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், மூவ் பண்ணுவோம்.
இல்லை எங்கள் மாவட்ட செயலர் வந்து சொல்கிறாப்புல ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், இது ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படி. சரிண்ணே.
பண்ணுவோம் பண்ணுவோம் ரெடியாக இருக்கோம் ரெடியாக இருக்கோம் பண்ணிடுவோம். நீங்கள் அதுக்கு உண்டான வேலையை.
ஆ சரிண்ணே.